ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
தெரு நாய்களுக்கு உணவு வைத்தவர் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை கோட்டூர்புரத்தில் தெரு நாய்களுக்கு உணவு வைத்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. கோட்டூர்புரம் பகுதியில் நேற்று இரவு அடையாளம் தெரியாத ஒருவர் தெருநாய்களுக்கு சாப்பாடு வைத்ததாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கி கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். இந்த புகாரின் உடனடியாக நம்முடன் இணைப்பில் செய்தியாளர் சாலமன் இருக்கிறார். சாலமன் வணக்கம். தற்போது இந்த புகாரின் பின்னணி என்ன? தற்போது இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை கோட்டூர்புரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் தெரு மற்றும் ஏரிக்கரை சாலை ஆகிய இரண்டு இடங்கள்ல இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் சாலையிலேயே வந்து தெருநாய்களுக்கு உணவு உணவு வந்து பகிர்ந்து விட்டு செல்வதாக கூறி முரளிதரன் என்பவர் சமூக வலைதளங்கள்ல தனது எக்ஸ் வலைதளத்துல ஒரு வீடியோவை பதிவிட்டுள்ளார். குறிப்பாக இரண்டு வீடியோக்களை அவர் பதிவிட்டு இது போன்று சாலைகள்ல உணவுகளை அளிக்க தெருநாய்களுக்கு உணவு அளிக்கக்கூடிய இந்த நபர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்றை அளித்தார். குறிப்பாக இந்த புகாரை அளித்த போது மாநகராட்சியில் புகார் அளிக்க வேண்டும் என கோட்டூர்புரம் போலீசார் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனையும் சேர்த்து அவர் ட்விட்டர் வலைதளத்துல இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்துல இது தொடர்பாக பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக தான் வந்து புகார் அளித்த போது எந்த விதமான காவல்துறையிலிருந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் இது தொடர்பாக மாநகராட்சியிலும் புகார் அளித்திருப்பதாகவும் அவர் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆனால் போலீசார் தரப்புல ஒரு விளக்கமானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாங்கள் வந்து புகார் அளித்ததற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கப்படவில்லை எனவும் இது தொடர்பாக சி எஸ் ஆர் வழங்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தெருநாய்களுக்கு உணவளிக்கக்கூடிய இந்த பிரச்சனையானது கடந்த சில ஒரு வாரங்களாக பெரிதளவுல பேசப்பட்டு வருகிறது. குறிப்பா ஏற்கனவே வந்து சுப்ரீம் கோர்ட் தரப்புல ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. அதாவது தெருநாய்களுக்கு ஒரு இடத்தை வந்து தேர்வு செய்ய வேண்டும், அந்த இடத்தில் மட்டும் உணவளிக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் தரப்புல ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டது. அதனை மீறி ஒரு சிலர் வந்து இந்த தெருக்கள்ல வைத்திருப்பதால இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில ஒரு சில அந்த பாதசாரிகள் மற்றும் பொதுமக்கள் தரப்புல தெரிவிக்கப்பட்டு, இருப்பினும் இவர்கள் இந்த தெருநாய்களை ரசிக்கக்கூடிய ஒரு தெரு ஒரு சிலர் இதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால இருவருக்கும் இடையே ஒரு மோதல் போக்கானது நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் இது தொடர்பாக இவர் கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல தெருக்களில் உணவளிப்பதாக ஒரு புகாரை கொடுத்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது.
தெருநாய்களுக்கு உணவு வைத்தவர் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்டோம். நன்றி சாலமன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.